உயரும். ஒரு நாள் சத்துருக்களுக்கு முன்பாக நம்முடைய தலை உயரும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இன்றைக்கு ஒருவேளை வெட்கப்பட்டு போகிற சூழ்நிலையை போல இருக்கலாம். ஆனால் இல்லை, நம்முடைய சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் முன்பாகவும் நம்முடைய தலையை உயர்த்துகிற ஒரு நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வேதத்துல இந்த ஈசாக்கு அப்படின்ற மனிதனை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லே அவர் பிறக்கும் போதே வேதம் சொல்கிறது, அந்த வீட்டிலே சுதந்திரவாளி என்கிறவர் யார் அப்படின்னா ஈசாக்கு தான். ஆகார் பெற்ற இஸ்மவேல் வந்து ஆகாரிடத்துல பெற்றது. ஆனால் தன்னுடைய முறைப்படி சொந்த மனைவியினிடத்தில் பெற்ற பிள்ளை ஈசாக்கு. ஆனா வேதம் சொல்கிறது ஈசாக்கு அந்த இடத்திலே அற்பமாய் எண்ணப்பட்டான். அந்த ஆகாருடைய மகன் இஸ்மவேல் வந்து ஒரு மிகப்பெரிய பராக்கிரமசாலியா இருக்கிறதுனால ஈசாக்கை வந்து அவன் ரொம்ப இரிட்டேட் பண்ணி அவனை ரொம்ப குறைவாய் ட்ரீட் பண்றதை பார்த்த உடனே சாராய்க்கு வந்து தாங்கல்ல. சாராய் வந்து ஆகாருக்கு விரோதமாக எழும்பிட்டாங்க. இவ ஆண்டவர் ஜீவனுள்ள எல்லாருக்கும் தாய், எப்படி இப்படி அவங்க பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் நம்ம கேட்போம். ஆனா உண்மையிலேயே சாராள் வந்து அவ்வளவு தீவிரமாய் ஆகார் வந்து இங்க இருக்கவே கூடாது, நீங்க அந்த பிள்ளையை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தனக்கு பிறந்த ஈசாக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து அவருக்கு 100 வயது, இவங்களுக்கு 90 வயது இல்லை. அப்போ ரொம்ப ரொம்ப லாஸ்டா கிடைச்சதால செல்லம் அதிகம். ரொம்ப அந்த குழந்தை வந்து ஒரு வெகுளித்தனமான குழந்தை. அதனால தன்னுடைய குழந்தைய வந்து அப்படி ட்ரீட் பண்றது அவளுக்கு பிடிக்கல. அவன் தான் சுதந்திரவாளி, அவன் தான் தலைவன், நீ எப்படி அப்படி பண்ணலாம்? நீங்க 21ஆம் அதிகாரத்தினுடைய 9வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு. அப்போ தன்னுடைய பிள்ளைய வந்து இந்த இஸ்மவேல் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா பரியாசம் பண்ணியிருக்கிறான். பரியாசம் அப்படின்னு சொல்றது கிண்டல் பண்றதுன்னு அர்த்தம். அவனுடைய தோற்றத்தை வச்சு கிண்டல் பண்ணானோ இல்ல அவனுடைய கேரக்டரை வச்சு கிண்டல் பண்ணானோ என்னமோ தெரில. பொதுவாக வந்து சில சில ஆண்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்குள்ள பெண்மை கலந்திருக்கும். கொஞ்சம் பெண்மை, அவருடைய ஆக்ஷன், அவருடைய பேச்சு, சிலரை நீங்க பார்க்க முடியும். நிறைய பேர்ல ஒரு சிலரை பார்க்கும் பெண்மை கூட கலந்திருக்கும். அப்போ அந்த பெண்மை கலந்திருக்கிறவர்கள் வந்து ஒரு டான்ஸ் பண்ணாலோ இல்லைன்னா ஏதாவது வேர்டு பேசினாலோ நிறைய பேர் அவங்கள கிண்டல் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த ஈசாக்கை தன்னுடைய வீட்டிலே சுதந்திரவாளி அல்லாத ஒருத்தன் வந்து கிண்டல் பண்றதை பார்த்த உடனே தான், என் பிள்ளை நீ இவ்வளோ மனசு உடைய வைக்கிற, நீ இருக்கக்கூடாது. அந்த இடத்துல ஈசாக்கு வந்து வெகுளி. அதற்கு பிறகு தன்னுடைய தகப்பனார் தன்னுடைய தாய்க்கே சொல்லாமல் தன்னுடைய பிள்ளையை மோரியா தேச இது மலையில கொண்டு போய் அந்த பிள்ளையை பலி செலுத்துவதற்காக கட்டி பலிபீடத்தின் மேல் கிடத்துறான்.
ஆனா வேதம் சொல்லுது, அந்த இடத்துல ஈசாக்கு வந்து ஒரு வாய் திறவாத ஆட்டை போல் இருந்தான். அப்பாவை எதிர்க்கல, ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லல, எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்தீங்களா இல்லையான்னு கேட்கல, நான் அப்படியெல்லாம் உங்களுக்கு ஒத்து போக முடியாது, உங்க கடவுள் சொன்னா எனக்கு என்ன, என்னை கொல்ல பாக்குறீங்களா, அது எதையுமே கேட்கல. அந்த இடத்துல ஈசாக்கு வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கிறான் பாருங்களேன். அப்புறம் அவனுடைய தகப்பனார் அந்த வீட்டிலே இருக்கிறதுலே ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என்னுடைய பிள்ளைக்கு இங்க எங்கேயுமே பொண்ணு எடுக்காத, எங்க பிள்ளைக்கு என்னுடைய மகனுக்கு பொண்ணு எடுக்கும் போது அவனை கூட்டிட்டும் போகாத. எவ்வளவு பெரிய ரூல்ஸ் பாருங்க. நீ கூட்டிட்டு போகாத, நீ இந்த ஊர்ல பொண்ணு எடுக்காத, ஆனா நீ வரும்போது யாரோட வரணும் சொல்லுங்களேன், பொண்ணோட வரணும் அப்படின்றாங்க. ஆனா அந்த அப்படியே அந்த வேலைக்காரன் போகிறான், ரெபேக்காளை இப்ப கூட்டிட்டு வர்றான். ரெபேக்காள் வந்த உடனே வேதம் சொல்லுகிறது, ரெபேக்காளை கூட்டி சாராயிலுடைய கூடாரத்திற்குள்ளே கூட்டி கொண்டு போய் துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். அப்ப எப்படி ஒரு நல்ல பிள்ளை பாருங்க. இந்த ஈசாக்குனுடைய ஸ்டார்டிங்ல இருந்து அவனுடைய பிறப்பிலிருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா இடத்துலையும் ஈசாக்கு அவனுக்காக பேசியிருக்கவே மாட்டான். நீங்க ஃபர்ஸ்ட் நம்பர் 1 முதல்ல எங்கன்னா அந்த இஸ்மவேல் ஈசாக்க பரியாசம் பண்ணுகிறத கண்டு அந்த இடத்துல ஈசாக்கு வந்து என்ன ஏன் இப்படி பரியாசம் பண்றேன்னு கேட்கல. ஆனா ஈசாக்குக்காக ஆண்டவர் வழக்காடி அந்த இஸ்மவேலையே அந்த வீட்டை விட்டே கர்த்தர் துரத்திட்டாரு. அந்த இஸ்மவேல் போயிட்டான். நெக்ஸ்ட் நம்பர் 2, இரண்டாவது இடத்துல வந்து அவனுடைய தகப்பனார் அவனை கொண்டு போய் அந்த இடத்துல கிடத்தும் போது இந்த பிள்ளை வாய் தரவாத ஆட்டை போல இருக்குது. ஆனா அந்த இடத்துல கர்த்தர் பேசி, பிள்ளையாண்டான் மேல் என்ன போடாத, பிள்ளையாண்டான் மேல் கை போடாதப்பா, நீ பிள்ளையாண்டான் மேல். அந்த இடத்துல தன்னை கொலை செய்ய இல்லைன்னா தன்னை பலி கொடுக்க வந்த தன்னுடைய தகப்பனார் அந்த இடத்துல தடை பண்ணப்படுகிறார். ஆண்டவர் அந்த இடத்துலையும் அமைதியாய் வாய் தரவாதிருந்த ஆட்டை போல் இருந்த ஈசாக்கை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் ஒரு உதவியை அனுப்பினார். அதற்கு பிறகு எங்க வராங்க அப்படின்னு சொன்னா, இங்க ஆபிரகாமனுடைய தொடர்ந்து தன்னுடைய பிள்ளைக்கு ஈசாக்குக்கு பொன் கொடுக்கிற அந்த இடம், அதுக்கும் எதுவும் பேசல. ஆனா வேதம் சொல்லுது, அந்த ரெபேக்காள் வந்து அவ்வளோ அழகான ஒரு பெண்ணாமா. அத்தனை பேருக்கு நான் குடிக்கிறதற்கு ஒருத்தருக்கு கொடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டம், ஆனா உம்முடைய ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்று ஒரு நல்ல தன்னுடைய மனைவி இல்லா, தன்னுடைய தாய் இல்லாத ஒரு இடத்தை ஆறுதல் பண்றதுனால ஒரு மனைவி பாருங்களேன். அந்த விஷயத்திலையும் கர்த்தர் ஈசாக்கை கைவிடவே இல்லை. அதற்கு பிறகு கேராரூர் மேய்ப்பர், இந்த துறவு எங்களுடையது என்று சொல்லி ஏசேக்கிலையும் சித்னாவிலையும் அவனோட வாக்குவாதம் பண்ணாங்க. ஆனா ஈசாக்கு என்ன பண்ணல, சொல்லுங்களேன். ஈசாக்கு அந்த இடத்துல என்ன பண்ணுனா? ஏசேக்கு சித்னாவில அவர்கள் அவனோட வாக்குவாதம் பண்ணும்போது சண்டை போட்டு, என்ன நீங்க இப்ப என்ன ஒண்ணுமா நினைச்சிட்டீங்களா? நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? நான் கண்டிப்பா உங்களோட சண்டை போடுவேன்னு நினைச்சானா? இல்ல விட்டுட்டு போயிட்டானா? ஏசேக்க விட்டுட்டான், சித்னாவையும் விட்டுட்டான், ரகபோத்துக்கு போனான். அங்கேயும் கர்த்தர் ஈசாக்கோட இருந்து கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து கர்த்தர் ஆயிரமாய் கர்த்தர் அவனை பெருக பண்ணுவதற்கு நல்லவராயிருந்தார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு சில வேளைகளிலே இங்க இருக்கிற யாராவது